மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்ட பின்னர் தமிழ்நாட்டிற்கான நிதியை நிதியமைச்சர் Nirmala Sitharaman வழங்குவார் என நம்புகிறோம் என்று அமைச்சர் உதயநிதி பேசியதற்கு பாஜக மாநில துணைத் தலைவர் Narayanan Thirupathy பதிலடி கொடுத்துள்ளார். அவர் தனது வலைதள பக்கத்தில் தேசிய பேரிடர் இல்லை என்று சொன்ன நிதியமைச்சர் Nirmala Sitharaman நாளை தூத்துக்குடி மாவட்டத்தில் பேரிடர் பாதிப்புகளை ஆய்வு செய்ய வருகிறார். வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்ட பின்னர் தமிழ்நாட்டிற்கான நிதியை வழங்குவார் என நம்புகிறோம் என்று அமைச்சர் உதயநிதி கூறியிருக்கிறார். அப்படி என்றால் சென்னையில் வெள்ள பாதிப்பு இல்லை, 4000 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் நடந்ததன் காரணமாகத்தான் வரலாறு காணாத மழையிலிருந்து சென்னை தப்பித்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் டிசம்பர் 5 கூறினார். ஆனால் அதன் பின்னர் சென்னை மக்களுக்கு வெள்ள நிவாரணம் 6000 ரூபாய் தரப்பட்டது ஏன்? பாதிப்பு இல்லை என்றால் 6000 ரூபாய் ஏன் தரப்பட்டது என்று விளக்க முடியுமா? வெள்ள பாதிப்பு இல்லை என்று எப்பொழுதும் எங்கேயும் நிதியமைச்சர் சொல்லவில்லை. தேசிய பேரிடர் என்று அறிவிப்பது சாத்தியமில்லை, இதுவரை அறிவிக்கப்பட்டதும் இல்லை என்றுதான் சொன்னார் என்பதை மூடி மறைப்பதேன் என Narayanan Thirupathy அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார்.